வேண்டியது இருக்கிறது. ஏன் அந்த இரண்டையும் முந்திவிட்டு திலாவத்துல் குர்ஆனை மூன்றாவதாக சொல்வதற்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் தெளிவான பதிலை அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். இன்று குர்ஆனுக்கு பலரும் விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அந்த விளக்கங்கள் எல்லாம் விளக்குமாறாக இருப்பதும் நாம் அறிவோம். மிக கேவலமான நிலையில் விளக்கத்தை சொல்வதும், தங்களினுடைய மனோ இச்சை பிரகாரம் குர்ஆனுக்கான அர்த்தங்களை வைப்பதும், அது அனர்த்தங்களாக மாறிப்போவதும், வாயில் வந்ததெல்லாம் தங்களுடைய கருத்தாக வாந்தி எடுப்பதும், இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. குர்ஆன் ஓதத் தெரியாதவனும் கூட குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றான். அப்படி ஒரு நிலை உருவாகிவிட்டது இல்லையா? சாதாரணமாக குர்ஆனை ஓத முடியாதவர்கள், ஓத தெரியாதவர்கள், இதற்கு பல நிகழ்வுகள் உண்டு. ஒரு சமயம் ஒரு சின்ன ஒரு நிகழ்வை நான் சுட்டி காட்டுவேன். ஒரு நிக்காகுக்கு நான் செல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு நிக்காகுக்கு நான் போயிருக்கும் பொழுது ஒரு தெரிஞ்ச ஒரு வாலிபன், ஒரு பையன் அங்கேருந்து ஓடி வர்றான். என் கையில் தஃப்தர் இருக்குது, பதிவேடு இருக்கிறது. அவன் ஓடி வந்து, ஹஸ்ரத் நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறான் என்கிட்ட. அப்படி அவன் கேட்கும்போது எப்படி சொல்லுகிறான்னா, இந்த குர்ஆனை நான் வச்சுக்கிறேங்கிறான். அப்போ தஃப்தர்னா என்ன, பதிவு புத்தகம்டா என்ன, குரான்டா என்ன என்று கூட விளக்கம் தெரியாத ஒரு பையன் அவன். இந்த குரானை நான் வச்சுக்கிறேன். தம்பி, இது குரான் இல்லை, இது நிக்காக பதிவேடு. குரானை வந்து நீ நிக்காக பதிவேடா நினச்சிக்கிட்டியா? அப்படி அல்லப்பா என்று அப்படி சொல்லக்கூடாது. இது குரான் என்று இதற்கு சொல்லக்கூடாது, இது தஃப்தர்னு சொல்லுவோம் நம்முடைய நடைமுறையில், நிக்காகினுடைய பதிவேடு என்று நான் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அந்த குரான் என்பதை கூட அவன் குரான் சொல்லலை, அவனுடைய ஏதோ ஒரு மொழியில, மழல மொழியில சொல்ற மாதிரி இருந்தது, ஏதோ ஒன்றை சொன்னான். அதற்கு பிறகு அங்கிருந்து ஏறக்குறைய 1 அல்லது 1.5 மாதம் இருக்கும், திரும்பவும் நான் அந்த இடத்திற்கு, அந்த பகுதிக்கு நான் நிக்காக சென்றிருக்கிறேன். அப்போதும் அந்த சிறுவன் அங்கே, அந்த வாலிபன் அங்கே நிற்கிறான். ஆனால் என்னை பார்த்து திரும்பிட்டு போயிட்டான். அப்போ இன்னொரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், என்னடா இவன் போன தடவை ஓடி வந்து தஃப்தரை வாங்கி நான் தூக்கிட்டு வர்றேன்னு வந்தானே, இவன் திரும்பி குறுக்கு கோழி மாதிரி போறானே என்ன அப்படின்னு கேட்டதற்கு அவன் சொன்னான், இல்லை ஹஸ்ரத், இப்போ அவன் தௌஹீதில் இருக்கிறாரு, குரானுக்கு விளக்கம் சொல்றாரு. 1.5 மாதத்தில் குரானுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை வழங்கக்கூடியவர்கள் TNTJ. எவ்வளவு அசிங்கம் பாருங்க. முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விளக்கம் சொல்வதற்கு முன்பாக அஞ்சி இருக்கிறார்கள், அச்சப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறுகள், வாழ்க்கைகளை, அவர்களுடைய சொற்றொடர்களை நீங்கள் பார்க்கலாம். இப்படித்தான் உன்னால் முடியும், குரானுக்கு உன்னால் விளக்கம் சொல்ல முடியும் என்று இயலாத ஒன்றை அவர்களினுடைய தலையில் சுமத்தி நீ குர்ஆனுக்கு விளக்கம் சொல்ல தகுதியானவன் என்று குர்ஆனை ஓத தெரியாதவன் கூட அந்த 1.5 மாசத்துல கூட அவனுக்கு குர்ஆன் ஓதவனு கற்றுக் கொடுக்க இல்லை. குர்ஆனினுடைய ஒரு 10 வசனங்களை கற்றுக் கொடுத்து அதற்கான பொருளையும் சொல்லிக் கொடுத்து இது இப்படித்தான் என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்போ அவன் என்ன ஆயிட்டாருன்னு கேட்டால் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்ற ஆள் ஆயிட்டார். அவர் ஒரு பெரிய முஃபஸ்ஸிரா மாதிரி இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையை இந்த சமூகத்தில் கேவலமான ஒரு நிலையை, அசிங்கமான ஒரு நிலையை, பின்னடைவான ஒரு நிலையை, குர்ஆனுக்கு மரியாதை இல்லாத, கண்ணியம் இல்லாத, கௌரவம் இல்லாத நிலையை உருவாக்கியவர்கள் இந்த வஹாபிகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ஆக இவர்களினுடைய பார்வையிலே இந்த குல் இன்னமான பஷரும் மீதுலுக்கும் என்பது ஒரு காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாமானியமானவர், ஒரு சாதாரண மனிதர், நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர் தான் என்று பதிய வைப்பதற்கான பலத்த முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதில் ஒரு சில வெற்றியும் அடைந்தார்கள் என்பது உண்மை. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, இந்த குர்ஆனுக்கு இப்படியெல்லாம் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவன் எழுதியிருக்கக்கூடிய இந்த பிஜே இருக்கான அவன் எழுதியிருக்கக்கூடிய குர்ஆனில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேராசை கொண்டவர் என்று எழுதியிருக்கிறான். ஒரு நபியை பேராசை கொண்டவர் என்று எழுதக்கூடிய அளவிற்கு துணிவு இந்த மாதிரி ஆட்கள் இடத்துல தான் இருக்கும். ஒரு நபி எப்படி யாராவது சொல்வோமா, நினைச்சு பார்ப்போமா? அதையெல்லாம் தாண்டி அவன் பேசியிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 வருடங்கள் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அறியாமையில் ஷிர்கிலே இருந்தார்கள் என்று பேசியிருக்கிறான். அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் மாலை அமர்வில் நான் பார்த்துக் கொள்ளலாம். நம்முடைய தலைப்பு அங்கே தரப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, ஆக இப்படியெல்லாம் குர்ஆனுக்கு அர்த்தம் செய்வது என்று அனர்த்தமான செய்திகளை தருவதற்கு ஏன் அவர்கள் முனைந்தார்கள்? காரணம் என்ன? அவர்களை பின்பற்றி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த தப்புகளை செய்வதற்கு ஏன் துணிந்தார்கள்? இந்த துணிவு அவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது என்றால், மஹப்பத்துர் ரசூல் இல்லை, மஹப்பத்து ஆலி பைத்தின் நபி இல்லை. இந்த இரண்டும் இருந்திருந்தால் தவறான விளக்கங்களை அவர்கள் தரமாட்டார்கள். சரியான விளக்கத்தை தருவதற்கும் கூட அவர்கள் அஞ்சுவார்கள். அதற்காகத்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள்